இந்த அரசாங்கம் கூட இதுக்கு முதல் இருந்த அரசாங்கங்கள் செய்யவில்லை என்று சொல்லித்தான் மக்கள் கடும் அதிருப்தியிலே இந்த அரசாங்கத்துக்கு, தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு பெரும்பான்மையை வழங்கி 3ல் 2 பெரும்பான்மைக்கும் விட ஒரு மகத்தான பெரும்பான்மையை வழங்கி ஆட்சிக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த அரசாங்கம் கூட இதுக்கு முதல் அரசாங்கங்கள் நடாத்தின ஆய்வுகளின் அடிப்படையிலே இன்றைக்கு நடைமுறையிலே இருக்கக்கூடிய பயங்கரவாத தடுப்புச் சட்டம் மிக கொடூரமான சட்டமாக கருதி தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே அநுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்கள் ஒரு வேட்பாளராக ஜனாதிபதி தேர்தலில் முன்வந்த பொழுது தேர்தல் விஞ்ஞாபனத்திலே வந்து தெளிவாக சொல்லியிருந்தார், பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை நீக்கிறேன் மட்டுமல்ல, அதுக்கு பதிலாக வந்து வேறு எந்த விதமான சட்டத்தையும் கொண்டு வர தேவையில்லை என்ற விஷயத்தை தான் வலியுறுத்தினார்கள். இன்றைக்கு அந்த பயங்கரவாத தடுப்பு சட்டம் இன்றைக்கு நடைமுறையில் இருக்கு. இந்த முடிவு இந்த அரசாங்கம் மக்கள் மட்டத்திலே ஒரு ஆணையை பெறுவதற்கு அறிவிச்சதே வந்து ஆய்வுகளின் பிரகாரம் தான், அந்த அடிப்படையில் இன்றைக்கு கிட்டத்தட்ட 14, 12, மன்னிக்கவும் 12 13 தமிழ் அரசியல் கைதிகள் இன்றைக்கும் சிறையிலே வாடிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு கொடூரமான சட்டம், அதை முற்றுமுழுதாக நீக்க வேண்டும் என்று இன்றைக்கும் இந்த அரசாங்கம் சொல்லிக் கொண்டிருக்கின்றது. ஆனால் அந்த சட்டத்துக்கு கீழே இன்றைக்கு தவறாக கைது
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩියක් කාලයක් ඔබතුමාට තියෙන්නේ.
செய்யப்பட்டு இன்றைக்கு வந்து சிறையில் இருக்கிறவர்களை விடுறதுக்கு தயாரில்லை.